பீச் மண்ணுக்கு வந்தாச்சு. அப்படியே பார்ப்போம். நம்ம அப்படியே அங்கேருந்து தான் நம்ம வந்து வீடியோ எடுத்தோம். இப்போ கீழே வந்துட்டேன் நான். எப்படி இருக்கு பாருங்க, தண்ணி வடிஞ்சு போயிட்டு இருக்குதுங்க. தெரியுதுங்களா? எங்கிருந்து தண்ணி வருதுன்னு தெரியல. அப்படியே தண்ணி வடிஞ்சு போயிட்டுருக்கு, தெரியுதா? கொட்டங்காட்டு இருக்குதுங்க ஃபுல்லாமே. அப்படியே உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு வருவோமா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கஷ்டம், வழுக்குது பாருங்க. பாறை இடுக்கெல்லாம் எல்லாம் அப்படியே தண்ணி ஊறி ஒழுகிட்டு இருக்குது கடல்கிட்ட. இந்த அலை சவுண்டுக்கு உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி இருக்குது. இந்த பூச்சி கீச்சி இருந்தாலும் தெரியாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணுங்க. பாறையெல்லாம் இடிக்குது தலையிலெல்லாம். இதோ கீழே பாருங்க, எவ்வளோ பெரிய கல்லுகள்லாம் கிடக்குது. ஷூவே வழுக்குது. இல்லை பாசம் முடிச்சுக்கிறது கல். பாருங்க, இந்த கோயிலுக்குள்ள போன் தான் வந்தோம் நம்ம. ஆமாக்கா, அப்படியே வெளியே வந்தாச்சு. அல்டிமேட்டுங்க, சான்ஸே இல்லை. Super nice. எப்படி இருக்கு இந்த குடங்குள்ள போன் தான் வந்தோம். அப்படியே போகிறோன்னா அந்த சைடு போகலாம். வா, அலை சவுண்டு பாருங்க எப்படி இருக்கு.
சூப்பர், அட்டகாசமான இந்த இன்ஸ் இன்ஸ்பிரேஷன் பாயிண்ட் அப்படிங்கிற இடத்த ப சுற்றி பார்த்தாச்சு. ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே நடந்து போகலாம். ஃபுல்லாக பாறை ஸ்லிப் ஆகுது, அதனால் ரொம்ப தூரம் நான் போகல. இங்கேருந்து அப்படியே காட்டுறேன் வியூ பாருங்கள். அல்டிமேட். மக்கள் எல்லாம் குழந்தைங்கெல்லாம் பாருங்க போயிட்டுருக்கு. நண்டெல்லாம் வரும், பிடிக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கான். ஸ்டில் சில பேர் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அப்படியே பார்த்தாலும் வந்தாச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye from U S Tamizha.